அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு உலகத்தில் கிறிஸ்தவர்களுக்கு போப் ரொம்ப அவசியமா, இல்லை வந்து கர்தினால்மார்கள் ரொம்ப அவசியமா, இல்லை பிஷப்ஸ் தேவையா, இல்லை பங்கு தலங்களில் பணியாற்றக்கூடிய குருக்கள், இல்லை இல்லை மிஷனரி பணி செய்யக்கூடிய குருக்கள் வந்து தேவையா? ஏன் வந்து தனிப்பட்ட முறையில் மக்கள் அனைவருமே அவர்களாக இறைவனை தரிசி தரிசிப்பதற்கும் அவர்களாக தனிப்பட்ட முறையில் வந்து சர்ச்சஸ் கட்டிக்கிட்டு இண்டிபெண்டன்ட் சர்ச்சாக இருக்கிறதுக்கும் வந்து அதிகாரம் கிடையாதா? இல்லை வந்து எல்லாமே வந்து கேத்தலிக் சர்ச்சுக்கு கீழே தான் வந்து இருக்கணுமா? எல்லாத்துக்குமே போப் ஒருத்தர் தான் வந்து தலைவராக இருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பொது மத் பொதுவான கிறிஸ்தவர்கள் மத்தியில் பல பேர் மத்தியில் இருக்கும். அதற்கு பல விளக்கங்கள் நம்ம வந்து சொல்லலாம். போப்பினுடைய அதிகாரத்தை கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள் இறைவன் பேதுருவுக்கு அளித்த அந்த ஒரு அதிகாரத்தை கேள்வி கேட்கின்றார்கள். ஸோ இன்னைக்கான வீடியோவில் பேதுரு எப்படி ஒரு முதல் போப்பாக கருதப்படுகின்றார், இன்றைக்கும் எதற்காக அது தேவைப்படுகின்றது, கத்தோலிக்க திருச்சபை ஏன் இன்றும் தேவை, எதற்காக இந்த ஒரு கட்டமைப்பு தேவைப்படுகின்றது என்பதை நாம் உறுதியாக புரிந்து கொள்ள போகிறோம். மேலும் இந்த ஒரு தவக்காலத்தில் இதனுடைய முக்கியத்துவம் நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். ஸோ என்னோட பேர் பிரிட்டோ, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஒரு உலகம் வந்து இருக்கு. இந்த ஒரு உலகத்துல கட்டமைப்பு ரீதியாக வந்து கட்டி எழுப்பப்பட்ட அரசாட்சிகள் வந்து இருக்கு. முன்னாடி காலத்துல வந்து பழங்காலத்துல வந்து மன்னர்கள் ஆட்சி வந்து இருந்தது. அந்த மன்னர்கள் ஆட்சி இருக்கும்போது அங்க மன்னர்கள் யார் மேல இரக்கம் காட்டினாங்களோ, மன்னர்களுக்கு யாரை பிடிக்குமோ அவர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்தி வந்தாங்க. அந்த ஒரு கட்டமைப்பு முற்றிலும் ஒரு க வேற ஒரு வேற மாதிரி கட்டமைப்பாக இருந்தது. அது ஒரு முழுமையான கட்டமைப்பாக இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதன் பிறகு வந்து காலனி ஆட்சிகள் வந்து பல இடங்கள்ல இருக்க ஆரம்பிச்சது. முக்கியம் நம்மளுடைய இந்தியாவில் ஆங்கிலேயர்களும் பல ஐரோப்பிய நாடை சேர்ந்தவர்களும் வந்து காலனி ஆதிக்கத்தை வந்து செலுத்தினார்கள். அந்த ஒரு நேரத்தில் வந்து அவர்களுக்கு வரி செலுத் வரி செலுத்த வேண்டும், மேலும் நிர்வாகத்தை அனைத்தையுமே வந்து அவர்கள் தான் வந்து வைத்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு வந்து சுதந்திரம் கிடைக்குது. இந்தியா வந்து தனிப்பட்ட ஒரு நாடாக உருவெடுக்குது, ஜனநாயக நாடாக உருவெடுக்குது. இண்டிபெண்டன்ஸ் டே நம்ம கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் வந்து குடியரசு நாடாக உருவம் பெற்று ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ரக்சரில் வந்து வந்து நிற்கிது. இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டமானது நம்ம அனைவருமே சமமாக இருக்கின்றோம், எல்லாருக்குமான வாய்ப்பையும் வசதியும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்கு ஒரு கட்டமைப்பு இருக்கு. ஏன் இந்த கட்டமைப்பு ரொம்ப அவசியமா? இந்த கட்டமைப்பு இல்லை அப்படின்னா என்ன நடக்கும்? இந்த ஒரு கட்டமைப்பு இல்லை, இது எதுவுமே ஒழுங்கா இல்லை அப்படின்னா என்ன நடக்கும்? கண்டிப்பாக சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகும், பல தவறான வழிகளில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் மனிதர்கிட்ட வந்து ஃப்ரீ will, சுதந்திரமாக தேர்வு செய்யக்கூடிய அதிகாரத்தை கடவுள் அளித்திருக்கின்றார். ஆனால் அதை வந்து ஒரு நல்ல ஒரு காரியத்துக்காக அழைத்திருக்கின்றார். மனிதர்கள் அனைவருக்குமே சுதந்திரமாக முடிவு எடுக்கக்கூடிய அந்த ஒரு அருளை வந்து தந்திருக்கின்றார். ஆகையால் அதை எப்படி ஒழுங்காக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். மேலும் பக்குவம் அடைவதற்கு கண்டிப்பாக சட்டத்திட்டங்கள் நமக்கு உதவியாக இருக்கும். இந்த ஒரு கட்டமைப்பு நம்மளுக்கு உதவியாக இருக்கும். மேலும் ஒரு கட்டமைப்பு ரீதியாக நாங்கள் செயல்படும் போது நம்ம தவறான வழிகளில் செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. அதனால தான் இன்னைக்கு வலுவான கட்டமைப்பு கொண்ட அரசியல் கட்சிகள் அரசியலில் வெற்றி பெற முடிகின்றது. வலுவான கட்டமைப்பு கொண்ட அரசாங்கங்கள் வல்லரசு நாடுகளாக இருக்கின்றன. வலுவான கட்டமைப்பு கொண்ட எந்த ஒரு நிறுவனமும் மிகப்பெரிய அளவில் சாதிக்க முடியுது, ஆதிக்கம் செலுத்த முடியுது, மேலும் வளர முடிகின்றது. என்றுமே நிலைத்தன்மை, அவங்களுடைய குறிக்கோள் என்ன, அவங்களோட கொள்கை என்ன, அதை நிலைநிறுத்த முடிகின்றது எந்த ஒரு சவால்கள் ஏற்பட்டாலும். ஏனென்றால் நினைச்சு பாருங்க, ஒரு கம்பெனி இருக்கு, அந்த ஒரு கம்பெனி வலுவான ஒரு கட்டமைப்போடு இருக்கு, நல்ல ஒரு தலைவர், தலைவருக்கு கீழே வந்து சரியாக அதை வந்து நிறைவேற்றக்கூடிய பணியாளர்கள் இருக்கின்றார்கள். அப்போ அந்த ஒரு கம்பெனி அவர்களுடைய நோக்கமான லாபத்தை வந்து அடைவதற்கான முழு வீச்சில் செயல்படும். அப்போ அந்த ஒரு கம்பெனி அதை நோக்கி பயணிக்கும், நிச்சயமா அதில் அவர்கள் வெற்றி காண்பார்கள். அரசாங்கங்கள், வல்லரசு நாடுகள், அவர்களுக்கு வலிமையான ஒரு கட்டமைப்பு இருக்கு. இராணுவம் இருக்கு, மருத்துவம் இருக்கு, பணம் இருக்கு, பொருளாதாரம் இருக்கு. இவை அனைத்தையும் சரியாக கட்டமைத்திருக்கக்கூடிய நாடுகள் உலகத்தில் இருக்கின்றது. உதாரணத்துக்கு நம்ம வந்து அமெரிக்காவை எடுத்துக்கொள்வோம். அமெரிக்க நாடு வந்து வல்லரசு நாடாக இருக்கின்றது, உலக வல்லரசாக இருக்கின்றது. இந்த ஒரு அமெரிக்கா கட்டமைப்பு ரீதியாக உறுதியுடன் இருப்பதனால் அவர்கள் கொள்கையில் ஆயிரம் விமர்சனங்கள், விஷயங்கள் ஏற்பட்டாலும் அவர்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவர்கள் வந்து செயல்படுகின்றார்கள். அதன்படி அந்த ஒரு நாடு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்றும் அந்த நாடு வல்லரசு நாடாக தொடர்வதற்கு அவர்களுடைய அரசியலமைப்பு சட்டமும் அவர்களுடைய நாட்டினுடைய கட்டமைப்பும் அவர்களுக்கு உதவியாக இருக்கின்றது. இன்னும் நம்ம உறுதியுடன் சொல்லணும்னா அரசியல் கட்சிகளை எடுத்துக்கலாம். எந்த ஒரு அரசியல் கட்சி எடுத்துக்கிட்டாலுமே தமிழ்நாட்டில் உதாரணத்துக்கு வந்து நம்ம திமுக, அதிமுகவை எடுத்துக்கலாம். வலிமையான கட்டமைப்பு கொண்ட இருபெரும் திராவிட கட்சிகள். இந்த ஒரு கட்சிகள் கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைஞ்சதிலிருந்து இன்றைய வரைக்கும் ஒரு ஐம்பது ஆண்டுக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் அவர்கள் இருவருமே வந்து மாறி மாறி ஆட்சி புரிஞ்சிட்டு வந்திருக்காங்க. இவர்கள் வெற்றி பெறுவதற்கும் இவர்கள் வந்து இன்று வரைக்கும் நிலையுடன் இருப்பதற்கும் வலிமையான ஒரு கட்டமைப்பும் நல்ல ஒரு தலைமையும் வந்து காரணமா இருக்கு. இந்த ஒரு உலகம் சார்ந்த விஷயங்கள் வலிமையுடன் இருப்பதற்கே ஒரு வலிமையான தலைமை தேவைப்படுகின்றது. அப்படி இருக்கும்போது இறைவனுடைய இறையாட்சி திருச்சபையை பாதுகாக்க வேண்டும், திருச்சபையை வலிமையுடன் வழிநடத்த வேண்டும் என்றால் எந்த அளவிற்கு ஒரு வலிமையான தலைமை நம்மளுக்கு தேவைப்படும் யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு தலைமையானது மக்களை இறை வழியில் நடப்பதற்கும் இறைவனுடைய திருவருளை பெற்றுக் கொள்வதற்கும் நிலைவாழ்வை பரிசாக பெறுவதற்கும் இட்டு செல்ல வேண்டும். அந்த ஒரு தலையாய கடமை திருச்சபைக்கு இருக்கின்றது.
இன்னும் உதாரணம் சொல்ல போனோம் அப்படின்னா நல்ல சமாரியனுடைய உவமையை எடுத்துக்கலாம். நல்ல சமாரியனுடைய உவமையில ஃபர்ஸ்ட்டு கடவுள் என்ன பண்றாரு? அத்திமரத்தை வந்து சபிக்கின்றார். அத்திமரம் என்பது அங்கு குறிக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரேல் மக்களை குறிக்கின்றது. இனிமே அவர்கள் கனி தர மாட்டார்கள், இனிமே நீ கனி தர மாட்ட அப்படின்னு அத்திமரத்தை சபிக்கின்றார். அதனால தான் அதோட இஸ்ரேல் மக்களுடைய அந்த ஒரு விஷயம் முடியுது. இன்றைக்கு இஸ்ரேல் மக்கள் அவர்களுக்கு ப்ராப்பரான ஒரு நாடு கிடையாது, கோவில் கிடையாது, குருத்துவம் கிடையாது, ஒரு ஒழுங்கான கட்டமைப்பு கிடையாது. அதை முழுவதுமாக இறைவன் வந்து நிறுத்திவிட்டார். அதனால் அவர்கள் கனி தர மாட்டார்கள். இங்க புதுசா நல்ல சமாரியன் உவமையில இறைவன் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துகின்றார். நல்ல சமாரியனாக இருக்கக்கூடியவர் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அங்கு அடிபட்டு கிடக்கக்கூடியவர்கள் மக்கள், பாவத்தினால் வீழ்ந்து கிடக்கக்கூடிய மக்கள், அவர்களுக்கு தண்ணீரை கொடுக்கின்றார், திராட்சை ரசத்தை கொடுக்கின்றார். தண்ணீர் திருமுழுக்கின் வழியாக அவர்கள் ஜென்ம பாவத்திலிருந்து விடுபட்டு புதிய பிறப்பு அடைகின்றார்கள். அதற்கு அப்புறமா அவர்களுக்கு திராட்சை ரசத்தை கொடுக்கின்றார். அது அவருடைய திரு ரத்தத்தை குறிக்கின்றது. திரு ரத்தம் பாவத்திற்காக சிந்தப்பட்ட தூயதோர் ரத்தம். அந்த ஒரு ரத்தம் மட்டுமே மீட்பை அருள முடியும். அவர்களுக்கு மீட்பளித்து ஒரு சாவடிக்கு கொண்டு போய் கொடுக்கிறார். அங்க அவர்களை பார்த்து கொள்ள சொல்லி அந்த சாவடி நிர்வாகிகளுக்கு உணர்த்துகின்றார். அந்த ஒரு சாவடி திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபை, அதனுடைய த அங்கே நிர்வாக தலைமையில் இருக்கக்கூடியவர் போப்பாண்டவர். இன்றைக்கு வழிவந்த பிஷப்ஸ், கர்தினால்ஸ், பிரீஸ்ட் எல்லாரையும் நம்ம வந்து சொல்லலாம். இதை உறுதியுடன் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். இப்படி அங்க இன்னொரு விஷயத்தையும் அவர் வெளிப்படுத்துறார். நான் திரும்பி வருவேன், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வருவேன், திரும்பி வரும்போது நான் தரேன், திரும்பி வரும்போது நான் வந்து அவனை கூட்டிக் கொள்கின்றேன் என்று வந்து சொல்கின்றார். அதுவரையில் நீங்கள் அவர்களை பார்த்து கொள்ளுங்கள். இங்க இயேசுவினுடைய இரண்டாம் வருகையை வந்து நம்ம தயாரிக்கணும். அதற்காக நம்ம மனங்களை நம்ம தயாரிக்க வேண்டும். நம்மை நிலைவாழ்வை நோக்கி நம்ம வந்து பயணிக்க வேண்டும் என்பது என்றால் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து உறுதியுடன் இருக்க வேண்டும். நம்மளுக்கு நம்மளுடைய வழி நடத்தக்கூடிய நம்மளுடைய ஞான மீட்பர்கள் எந்த அளவுக்கு உறுதியுடன் இருக்க வேண்டும். அதனால தான் இயேசு ஒரு வலிமையான கட்டமைப்பை உருவாக்கிவிட்டு சென்றிருக்கின்றார். இன்று திருச்சபையை உருவாக்கி பேதுருவிடம், பேதுரு நீ பாறை, இந்த பாறையின் மீது எனது திருச்சபையை நான் கட்டுவேன், விண்ணரசின் சாவிகள் உன்னிடம் வழங்கப்படுகின்றன அப்படின்னு வந்து சொல்லி பேதுரு கிட்ட அதனோட அதிகாரத்தை கொடுக்கின்றார். அதனால் பேதுரு முதல் போப்பாக அறிவிக்கப்படுகின்றார், போப்பாக இருக்கின்றார். இந்த ஒரு அதிகாரத்தை வந்து வேற யாருக்கும் அவர் வழங்கலை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போப்புக்கு தான் வழ Peter உக்கு தான் வழங்கினார், பேதுருக்கு தான் வழங்கினார். அதே மாதிரி அவர் குருத்துவத்தை உருவாக்குகின்றார். அவர் வழிவந்த திருத்தூதர்களுக்கு அவருடைய குருத்துவத்தில் பங்காளிகளாக மாறுவதற்கு பணியை பகிர்ந்து கொடுக்கின்றார். மேலும் அவர்கள் அவர்களிடம் சொல்கின்றார், உலகெல்லாம் படைப்பிற்கெல்லாம் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று. அந்த ஒரு அடிப்படையில அவர்கள் எல்லோருமே உலகம் முழுக்க பயணிச்சு நற்செய்தியை மக்களிடம் கொண்டு செல்கின்றார்கள். ஒரு வலிமையான கட்டமைப்பை, திருச்சபை எனக்கூடிய வலிமையான ஒரு கட்டமைப்பை கட்டி எழுப்புகின்றார்கள். இந்த ஒரு அதிகாரத்தை அவர்களுக்கு வழங்கியது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. முதல்ல அவர் வழங்கியது பேதுருவுக்கு. அதன் வழிவந்த பேதுரு வழிவந்த திருச்சபையான கத்தோலிக்க திருச்சபை கிட்டவே அந்த உண்மையான அதிகாரம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கின்றார். ஏனென்றால் நம்ம வரலாற்று பூர்வமாக அதை பார்த்தாலுமே இதுதான் உண்மையாக இருக்கின்றது. ஹிஸ்டாரிக்கலாக நம்ம பேசணும் அப்படின்னா ஜீசஸ் கிரைஸ்ட் முப்பத்தி மூன்று அந்த தேர்ட்டி த்ரீ ஏடியில் கத்தோலிக்க திருச்சபையை வந்து உருவாக்குறார். அவருடைய டீம் மெம்பர்ஸ் கூட்டிகிட்டு வந்து கத்தோலிக்க திருச்சபையினுடைய அடித்தளத்தை பேதுருவிலிருந்து அவர் துவங்குகின்றார். இன்றைய வரைக்கும் இரண்டாயிரம் ஆண்டுகளாச்சு. இந்த ஒரு திருச்சபையில பல தவறுகள் நிகழ்ந்திருக்கு, பல முகம் சுழிக்கக்கூடிய காரியங்களும் நிகழ்ந்திருக்கு, பல தவறான போப்புகளும் இருந்திருக்காங்க, தவறான உதாரணங்களை கொண்ட போப்பாண்டவர்களும் இருந்திருக்கின்றார்கள், பாவம் செய்த போப்பாண்டவர்களும் இருந்திருக்கின்றார்கள். அது மறுப்பதற்கு கிடையாது. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளாக பாறையின் மீது கட்டப்பட்ட திருச்சபையாக கத்தோலிக்க திருச்சபை நிலைத்து உறுதியுடன் இருக்கின்றது. இன்றைக்கு கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து பிரிந்து சென்ற பல சபைகள் அவர்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடின் காரணமாக அவர்களுக்குள்ளேயே கருத்து முரண்கள் நிறைய ஏற்பட்டு பிரிந்து கிடக்கின்றார்கள். ஒரு உண்மையா ஒரு உண்மை இறை உண்மை வந்து என்ன அப்படின்ற ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உருவாக்கிய கத்தோலிக்க திருச்சபை என்றுமே ஒன்றுபற்று ஒரு கடவுளின் மக்களாக இணைந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இதிலே நம்ம உறுதியாக புரிந்து கொள்ள முடியும். அன்றைக்கு இஸ்ரேலுடைய ஆலயம் எழுபதாம் எழுபது ஏடியில வந்து இடிக்கப்பட்டது. அதற்கு அப்புறமா இஸ்ரேல் மக்களால் வந்து வளர முடியல. அங்கே ஒரு முடிவு ஏற்படுது. அங்கே அத்திமரம் இனிமே கனி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய அருள், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்கின்ற அருளை அவர்கள் வந்து இழக்கின்றார்கள். இங்கு புதிய ஒரு மக்களை அவர் தேர்ந்தெடுக்கின்றார். அந்த ஒரு மக்கள் எந்த மக்கள் அப்படின்னா திருச்சபையில் இருக்கக்கூடிய மக்கள், திருமுழுக்கு பெறக்கூடிய மக்கள். திருச்சபையால் தந்தை மகன் தூய் ஆவி திருத்துவத்தால் பாப்டிசம் பெற்று திருமுழுக்கு பெற்று இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும், திருச்சபையின் மெம்பர்ஸாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களாக இருக்கின்றார்கள். இதனால தான் இயேசு கொடுத்த அதிகாரம் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு இன்றை வரைக்கும் கத்தோலிக்க திருச்சபை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இறைவனுடைய மீட்பு திட்டத்திலிருந்து யாருமே தவறி செல்ல செல்லக்கூடாது அப்படின்றதுல கத்தோலிக்க திருச்சபை உறுதியுடன் இருக்கின்றது. அதனால தான் இன்றைக்கு பல பேர் கத்தோலிக்க திருச்சபையின் மீது தங்களுடைய கற்களை எடுத்து வீசிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கத்தோலிக்க திருச்சபை இழிவுபடுத்த வேண்டும், அதை தாக்கி அழிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய குறிக்கோளாக இருக்கின்றது. அது அவர்களுடைய காரியம் கிடையாது, அது சாத்தான் செய்யக்கூடிய ஒரு காரியம். ஏனென்றால் உண்மையை உடைச்சிட்டா, அந்த ஒரு பேஸை உடைச்சிட்டா திருச்சபையை உடைத்து விடலாம். அதற்காக தான் உண்மையை திரிக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு பல போலி போதகர்கள் வந்து மக்களை வந்து திசை திருப்பி கொண்டிருக்கின்றார்கள். நிலைவாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்காக அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் இருக்கின்றன. திருச்சபையிலிருந்து அவர்களை பிரித்து கொண்டு போயிட்டு திருச்சபையினுடைய போதனைகள், திருச்சபையினுடைய கட்டளைகள், திருச்சபையினுடைய சட்டத்திட்டங்கள் படி அவர்கள் வந்து செயல்படக்கூடாது, அப்படி செயல்பட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு நிலைவாழ்வு கிடைச்சிரும் அப்படின்றத தடுக்கணும் என்பதற்காக சாத்தான் செய்யக்கூடிய வேலையாக இருக்கின்றது. திருச்சபையை உடைப்பது மிகவும் ஆபத்தான ஒரு செயலாக இருக்கின்றது. அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் இப்போ உணர மாட்டோம், கொஞ்சம் காலம் கழித்து தான் நம்மளால் உணர முடியும். ஏனென்றால் அதனுடைய விளைவுகளை நம்ம சந்திக்கும் போது மட்டும்தான் அதனுடைய முக்கியத்துவம் நம்மளுக்கு தெரியும். ஆகையால் இறைவன் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் அதிகாரப்பூர்வமாக உருவாக்கப்பட்ட கத்தோலிக்க திருச்சபையில் நாம் அனைவரும் இணைந்து நிற்போம். இது ஏற்றுக்கொள்வதற்கு பல பேருக்கு கடினமாக தான் இருக்கும். ஆனால் உண்மை ஒன்றாக மட்டும்தான் இருக்க முடியும். உண்மை ஒன்று மட்டும்தான். நம் அனைவரும் ஒரு குடையின் கீழ் ஒரு இறைவனின் மக்களாக ஒன்றிணைந்து வாழ வேண்டும், ஒன்றாக இருக்க வேண்டும். நமக்குள் மனிதர்களாகிய நமக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், பல கருத்து முரண்கள் இருக்கலாம். நாம் அனைவரும் இறைவனின் மக்கள். அதை புரிந்து கொண்டு நாம் அனைவரும் கிறிஸ்துவில் இணைந்து, கிறிஸ்து உருவாக்கிய கத்தோலிக்க திருச்சபையில் இணைந்து இறைவன் தேர்ந்து கொண்ட மக்களாக உறுதியுடன் வாழ்வோம். இந்த ஒரு தவக்காலத்தில் நம்ம திருச்சபையில உறுதியுடன் திருச்சட்டத்திற்கு ஏற்றபடி வாழ்வோம். நம்ம அருட்சாதனங்களை உடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டு அதையும் நம்ம வந்து உறுதியுடன் மனதில் ஏற்றுவோம். நம்முடைய உள்ளத்தில் உறுதியாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கான மனமாற்றத்தை நோக்கி பயணிப்போம். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றும் போற்ற பெறுவதாக. ஆமென்.